நமஸ்காரம். கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு முன்னாடி குமரி மாவட்டம் தக்கலை அப்படின்ற ஒரு இடத்துல நடைபெற்ற ஒரு நிகழ்வை சேவா பாரதி அமைப்பு அதை சார்ந்த திரு சுந்தர லக்ஷ்மணன் பெரியவாளிடம் நினைவு கூறுறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேதி ஆகஸ்ட் 12, 2018. காஞ்சி ஸ்ரீமடத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக சர்மாஜி அங்கே போகிறார். அங்கே அவருக்கு ஒரு புதுவிதமான அனுபவம். சேவா பாரதி அமைப்பை சேர்ந்த சில காரியகர்த்தா அவாளெல்லாம் வந்திருக்காங்க. அதில் சேவா பாரதி அமைப்பு அதோட அகில பாரத அமைப்பு செயலாளர் ஸ்ரீ சுந்தர லக்ஷ்மணன் அவர்களில் ஒருத்தர். இவர் இப்போ ஒரிசால புவனேஸ்வர் நகரில் இருக்கார். ஸ்ரீ சுந்தர லக்ஷ்மணன் அவர்கள் பெரியவா கிட்ட சொல்கிறத இப்போ நான் உங்களுக்கு நேரேட் பண்ண போகிறேன். நமஸ்காரம் பெரியவா. 1970 நடந்தது இது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை. அப்போது சர்மாஜி அங்கே சங்க பிரச்சாரராக இருந்தார். ஒரு பக்கம் கம்யூனிஸ்டோட எதிர்ப்பு, மறுபக்கம் கிறிஸ்தவர்களுடைய ஒத்துழைப்பின்மை. அதுக்கு நடுவில் ரொம்ப சிரமப்பட்டு RSS சங்கப்பணி சர்மாஜி அங்கே செஞ்சுட்டுருக்கார். அவருக்கு அப்போ வயது 22, 23 இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவ நபர், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர், அவர் கம்யூனிஸ்ட்டு கூட. அவர் சர்மாஜியை நோக்கி அங்கே வரார். அங்கே அந்த கையில் கத்தியை வச்சுட்டு வரார். அவர் சொல்கிறார், இங்கிருந்து தக்கலையை விட்டு இங்கே இது இடத்த விட்டு நீ போயிடணும். நான் இப்போ வெளியூர் போகிறேன், 2 நாளில் திரும்பி வருவேன். நான் வரும்போது நீ இருக்கக்கூடாது, நீ போகலைன்னா உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். சர்மாஜி இதுக்கெல்லாம் பயப்படுறவர் கிடையாது. அவர் சிரிச்சுட்டே சொல்கிறார், கவலைப்படாத, ஊருக்கு போயிட்டு வா, இதே இடத்துல நான் நாளைக்கு மறுநாளும் இருப்பேன், என்னை வந்து வெட்டு பார்க்கலாம் அப்படின்னு சவாலாக சொல்கிறார். பெரியவா, தெய்வம் எப்படி வேலை செய்கிறதுன்னு இப்போ பாருங்களேன். அன்றைக்கி சாயந்தரமே சர்மாஜி சைக்கிளில் போயின்ட்டுருக்கார். ஒரு வீதி வழியாக போயின்ட்டுருக்கார். ஒரு வீடை தாண்டும் போது அங்கே ஒரே கூச்சல்.
என்னன்னு சைக்கிளை விட்டு இறங்கி அந்த வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்குறார். ஒரு குழந்தை, அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அது ஏதோ ஒரு ஒரு நோயால் துடிச்சுன்னு இருக்கு. அந்த குழந்தையோட தாயார் வந்து கதறி அழறா, இப்படி ஆறுதே குழந்தைக்கு, உடனே ஆஸ்பத்திரி கூட்டின்னு போகணுமேனு அழுதுன்னு இருக்கா. சர்மாஜி இதை பார்க்குறார். ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காமல் ஆஸ்பத்திரியில் கையோடு கூட்டிகிட்டு போய் சிகிச்சைக்கே அரேஞ்ச் பண்ணுறார். அந்த குடும்பத்துக்கு இவர் யார் தெரியாது, இவருக்கு அந்த குடும்பம் யாருன்னு தெரியாது. அவாக்குள்ளே பேசி சர்மாஜி அவாள்கிட்ட பேசி இந்த டீட்டெயில் எல்லாம் கேட்டுண்டு எல்லாம் முடிஞ்சப்புறம் தெரியறது வேறு யாரும் கிடையாது. ஒரு நாள் முன்னாடி கத்தியால் குத்துவேன் வெட்டுவேன்னு மிரட்டணுவான் குடும்பம், அவருடைய குழந்தை அது. அந்த தாயார் வெட்டுவேன்னு சொன்ன ஆளோட மனைவி. மறுநாள் காலையில் ஊர்லேருந்து அந்த கம்யூனிஸ்ட் வரார். அவர் வந்தப்போ அவர் மனைவி திட்டு தீக்கிறா, ஏன் கொஞ்சம் கூட ஒரு புத்தி இல்லாமல் கத்தியால் வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்கிறிய, அந்த பெரியவர் தான் நேற்று நம்ம பிள்ளையை காப்பாற்றினார், அவரால் தான் நம்ம பிள்ளைக்கு புனர்ஜென்மம் அப்படின்னு சொல்லி விவரத்தை சொல்லியிருக்கார். அந்த அந்த மனைவி வந்து சொல்கிறா, அந்த விவரத்தை சொல்கிறா. பெரியவா அப்புறம் அந்த பகுதியில் அந்த குடும்பத்தில் மட்டும் இல்லை, எல்லார்ட்டையுமே அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை பேர்ட்டையுமே ஒரு நல்ல சேஞ்ச் வந்தது, ஒரு நல்ல மாற்றம். இன்றைக்கி கன்னியாகுமரியில் சேவா பாரதி நம்மளுடைய பணி வந்து ரொம்ப நல்ல வலுவாக இருக்குது அப்படின்னாக்கா சர்மாஜியும் ஒரு காரணம். இப்படியாக பெரியவாள்கிட்ட சொல்கிறார். யார்? ஸ்ரீ சுந்தர லக்ஷ்மணன், சேவா பாரதியை சேர்ந்தவர். இதே மாதிரி சனாதன தர்மம் தழைக்க நல்லது செய்ய முற்படும் போது பல உபதிரவம், இன்னல் இதெல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு நின்றவர் சர்மாஜி. நமஸ்காரம்.